வணக்கம் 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 மக்களே. ஐபிஎல் ஏலம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஐபிஎல் ஏலத்துல எந்தெந்த அணிகள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, அவங்க ஒப்பந்தம் பண்ணதுல சிறந்த வீரர்கள் யார் யாருன்றத பத்தி இந்த காணொலியில காண்போம். ரெண்டு நாள் நடந்த இந்த ஐபிஎல் ஏலத்துல அதிகபட்சமா ரிஷப் பண்ட் இருபத்தி ஏழு கோடிக்கு எல்எஸ்ஜி அணியால ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இவருக்கு அடுத்தபடியா ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் கிங்ஸ் அணியால் இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தி அஞ்சு கோடிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டாரு. அண்ட் வெங்கடேஷ் ஐயரை எதிர்பார்க்காத அளவுக்கு அவரை இருபத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடிக்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க கே கே ஆர். இது அந்த அணி அவர் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்றத காட்டுது. இவருக்கு அடுத்தபடியா அர்ஷ்தீப் சிங்க பஞ்சாப் அணி பதினெட்டு கோடிக்கு திரும்பவும் அவங்க அணியில எடுத்திருக்காங்க. இந்த பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம்ன்ற மாதிரி இவர் ரீடைனே பண்ணிருக்கலாம். எதுக்கு ஏலத்துல விட்டு அதே பதினெட்டு கோடிக்கு எடுக்கணும்னு தெரியல. இவர் மட்டும் இல்லாம யுவேந்திர சாகலையும் பதினெட்டு கோடி கொடுத்து ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க பஞ்சாப் கிங்ஸ் அணி. இந்த ஐபிஎல் ஏலத்துல அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட முதல் ஐந்து வீரர்கள்ல மூன்று வீரர்கள் பஞ்சாப் கிங்ஸ் அணியால ஒப்பந்தம் செய்யப்பட்டவங்க. பிரீத்தி அக்கா நூத்தி பத்து கோடியோட குதூகலமா குதிச்சு ஐபிஎல் ஏலத்துல குத்தாட்டம் போட்டிருக்காங்க. நான் அவங்க ரிஷப் பண்ட்டுக்கு தான் போவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க இந்த வருடம் ஐபிஎல் கோப்பையை வென்ற கே கே ஆர் அணியோட கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் மேல நம்பிக்கை வச்சு அவர் அதிக தொகைக்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. இந்த வருட ஐபிஎல் தொடர்ல டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட கேப்டனா இருந்த ரிஷப் பண்ட்டை எல்எஸ்ஜி அணி ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. அதே போல எல்எஸ்ஜி அணியோட கேப்டனா இருந்த கே எல் ராகுல டெல்லி கேபிட்டல்ஸ் ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. இந்த டெல்லி கேபிட்டல்ஸோட மொட்ட பாஸ் இந்த முறையும் செமையா வேலை பார்த்தாரு. ஸ்ரேயாஸ் ஐயருக்கும் ரிஷப் பண்ட்டுக்கும் நல்லா விலையேத்தி விட்டுட்டு இவரு பதினாலு கோடிக்கே கே எல் ராகுல் ஈஸியா ஒப்பந்தம் செய்துட்டாரு. ஆனா கே எல் ராகுல் இந்த முறை தங்கள் அணியில் எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட ஆர்சிபியோ அவருக்கு பெருசா இன்ட்ரெஸ்டே காட்டல. ஏன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் இருபது கோடி வரைக்கும் கண்டிப்பா கே எல் ராகுலுக்கு போயிருப்பாங்க. அது வரைக்கும் ஆர்சிபி அவங்க விலை ஏத்தி விட்டுருக்கலாம். ஆனா கருணை உள்ளம் கொண்ட ஆர்சிபி அணியோ அதெல்லாம் செய்யாம கேஷுவலா விட்டுட்டாங்க. இதே போலதான் வில் ஜாக்ஸுக்கும் அவங்க ஆர்டிஎம்ல விலை ஏத்தி விட்டுருக்கலாம். ஆனா அதை பண்ணாம கேஷுவலா மும்பைக்கு தூக்கி வில் ஜாக்ஸ கொடுத்துட்டாங்க. இந்த பர்முடா முக்கோணத்துல இருக்கிற மர்மத்தை கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா ஆர்சிபி அணியோட ஐபிஎல் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. அவங்க அணியோட முகமது சிராஜ் மற்றும் மேக்ஸ்வெலுக்குலாம் அவங்க பெருசா இன்ட்ரெஸ்டே காட்டல. ஆனா ஆர்சிபி அணி இந்த முறை ஐபிஎல் ஏலத்திலேயே எடுத்த செமையான பிளேயர் யாருன்னா அது புவனேஸ்வர் குமார் தான். பத்து புள்ளி எழுபத்தி ஐந்து கோடிக்கு அவரை ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. ஆர்சிபியோட பவுலிங் யூனிட் இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே தான் இருக்கு. ஆர்சிபி மட்டும் இல்ல, மத்த ஒன்பது அணிகளும் கூட இந்த முறை பவுலர்களுக்கு, குறிப்பா ஃபாஸ்ட் பவுலர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அணியோட வெற்றி தோல்விங்கிறது அந்த அணியோட பவுலர்கள் கையில தான் இருக்கு. ரசிகர்கள் மத்தியிலும் பேட்ஸ்மேன்களுக்கு நிகரா இல்ல அவங்கள விட மேல பவுலர்கள் கொண்டாடப்படுவாங்கன்னு நான் நம்புறேன். இப்போ ஒவ்வொரு அணியும் அவங்க அணியில செய்த ஸ்டீல் பைய பார்க்கலாம். அதாவது குறைந்த தொகைக்கு ஒரு நல்ல பிளேயரை அல்லது எதிர்பார்த்ததை விட குறைந்த தொகைக்கு ஒரு நல்ல பிளேயர்களை தட்டி தூக்குன அணி எது, அவங்க தட்டி தூக்குன பிளேயர்கள் யாருன்னு பார்ப்போம். டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கே எல் ராகுல பதினான்கு கோடிக்கும், மிச்சல் ஸ்டார்க்க பதினோரு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடிக்கும், ஃபாப் டூ பிளஸிய வெறும் இரண்டு கோடிக்கும், அஸ்தோஷ் சர்மாவை மூணு புள்ளி எண்பது கோடிக்கும், சமீர் ரிஸ்வியை தொண்ணூத்தி ஐந்து லட்சத்துக்கும் ஒப்பந்தம் செய்திருக்காங்க. கண்டிப்பா இது எல்லாமே குவாலிட்டி பை தான். மொட்டை மாம்சு ஸ்கெட்ச் போட்டு தூக்கி போட்டாப்ல. இவங்க மட்டும் இல்லாம நடராஜனையும் பத்து புள்ளி எழுபத்தி ஐந்து கோடிக்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. Harry Brook, Donovan Ferreira, Mohit Sharma, Jake Fraser மெக்கர்க்குன்னு அந்த அணி தரமான பிளேயர்களை இந்த முறை ஏலத்துல தட்டி தூக்கி இருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான லைன் அப்ப ஐபிஎல் ஏலத்திலேயே உருவாக்கி வச்சிருக்காங்க அந்த அணி. கே எல் ராகுல் கேப்டன்சில அந்த அணி இந்த ஐபிஎல்ல மற்ற அணிகளுக்கு மிகப்பெரிய சவாலை கொடுக்கணும் தெரியுது. சிஎஸ்கே அணி டெவான் கான்வேவை வெறும் ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து கோடிக்கு ஒப்பந்தம் செய்தாங்க. நான் டெவான் கான்வேக்கு நிறைய பேர் ஏலம் கேட்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அந்த அளவுக்கு அவருக்கு யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்டாதது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதே போலதான் ரச்சின் ரவீந்திராவுக்கும் வெறும் நான்கு கோடிக்கு அவரை ஒப்பந்தம் செய்து அசத்தி இருக்கிறாங்க சிஎஸ்கே. ராகுல் திரிபாதியை மூன்று புள்ளி நாற்பது கோடிக்கும் அன்சுல் கம்போஜ் அதே மூன்று புள்ளி நாற்பது கோடிக்கும் ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. அண்ட் சாம் கரனை வெறும் இரண்டு புள்ளி நாற்பது கோடிக்கு அணிக்கு திரும்பவும் அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க சிஎஸ்கே. இவங்க எல்லாருமே சிஎஸ்கேவோட குவாலிட்டி பை. நூர் அகமதுக்கு பத்து கோடி எக்ஸ்பென்சிவ்னு எனக்கு தோணுது. ஆனா அவே ஸ்பின் கண்டிஷன்ஸ்ல அவர் கை வாங்க வாய்ப்பு இருக்கிறதால அது குவாலிட்டி பையா எக்ஸ்பென்சிவ் பையான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரவிச்சந்திரன் அஸ்வின் திரும்பவும் சிஎஸ்கேக்கு வந்திருக்கிறாரு. கலீல் அகமது தீபக் சகருக்கு ரீப்ளேஸ்மெண்டா அமையலாம். குருப்னித் சிங்கும் நாதன் எலிசும் பவுலிங்க்கு நல்ல பிக்கு தான். ஆனா பதிரானாவை தவிர்த்துட்டு பார்த்தா ஃபாஸ்ட் பவுலிங்ல மற்ற டீம்ஸோட கம்பேர் பண்ணும் போது சிஎஸ்கே கொஞ்சம் வீக்கா தான் எனக்கு தெரியுறாங்க. புவனேஸ்வர் குமார் அல்லது முகமது ஷமி இந்த இருவர்ல யாராவது ஒருவர் சிஎஸ்கேக்கு கிடைச்சிருந்தா கூட அது சிறப்பானதா இருந்திருக்கும். சோ பவுலிங்ல யங்ஸ்டர்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்றத வச்சுதான் சிஎஸ்கேவோட இந்த சீசன் அமையும். இதெல்லாம் விட எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் புரியல, ரிஷப் பண்ட் சிஎஸ்கேக்கு வரலான்ட்டு எல்லாரும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏலத்துக்கு எடுத்துட்டு போனதே ஐம்பத்தஞ்சு கோடி. இதுல ரிஷப் பண்ட் வரல, ஜோஸ் பட்லர் வரல, மிச்சல் ஸ்டார்க் வரலன்ட்டு அழுக வேற. ஐம்பத்தஞ்சு கோடியில இருபத்தி ஏழு கோடி ரிஷப் பண்ட்டுக்கே தூக்கி கொடுத்துட்டு மீதி இருக்கிற இருபத்தி எட்டு கோடியில ஆடியன்சியா கூப்பிட்டு பிளேயிங் லெவல்ல ஆட வைப்பாங்க. ரிஷப் பண்ட் வர மூணு சீசன்ல ஒழுங்கா ஆடலன்னா அதுக்கு அடுத்த சீசன்ல வேணா சிஎஸ்கேக்கு வர வாய்ப்பு இருக்கு. Back to the video, M I அணியை பொறுத்த வரைக்கும் will Jacks ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து கோடிக்கு ஒப்பந்தம் செய்தது தான் ஸ்டீல் ஆஃப் the action நான் சொல்லுவேன். ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, திலக் வர்மான்னு ஏற்கனவே ஸ்ட்ராங்கா இருக்கிற லைன் அப் இன்னும் ஸ்ட்ராங் ஆகி இருக்கு. Will Jacks எடுத்த பூரி பிளஸ் ஸ்ட்ரைட்டா போய் ஆர்சிபி ஓனர் கிட்ட சொன்ன மாதிரி ஆர்டிஎம் யூஸ் பண்ணல, நன்றி என் தெய்வமேனு கையை கொடுத்துட்டு வந்துட்டாப்புல அம்பானி. ட்ரெண்ட் போல்ட்டையும் பன்னெண்டு புள்ளி ஐம்பது கோடிக்கு தட்டி தூக்கி இருக்கிறாங்க எம்ஐ. இரண்டாயிரத்தி இருபது டிஸ்ட்ரக்டிவ் பூம்ரா போல்ட் கூட்டணியை திரும்பவும் பார்க்க போறோம். தீபக் சகரியும் ஒன்பது புள்ளி இருபத்தி ஐந்து கோடிக்கு ஒப்பந்தம் செய்து இருக்கிறாங்க. ஜியோ லைவ்ல சிஎஸ்கேவில் இருந்து எம்ஐக்கு போறாருன்னு தெரிஞ்ச உடனே தீபக் சகர் சோகமாயிட்டாப்புல. அவர் மனைவியும் சிஎஸ்கே விட்டு அவர் பிரியறத பத்தி வருத்தமா போஸ்ட் பண்ணிருக்காங்க. பிட்னஸ் மேல கான்சென்ட்ரேட் பண்ணி இருந்தாருன்னா தீபக் சகருக்கு இன்னும் கூட போட்டி போட்டு இருப்பாங்க சிஎஸ்கே. பட் கடந்த இரண்டு சீசன்களா அடிக்கடிக்கு காயம் பட்டது தான் தலைவனை சிஎஸ்கே விட்டதுக்கான காரணம். இந்த சீசன்ல பிட்னஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணாருன்னா சிஎஸ்கே கூட தலைவலியா மாற தீபக் சகருக்கு வாய்ப்பு அதிகம். மிச்சல் சாண்ட்னரையும் அந்த அணி இரண்டு கோடிக்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. சிஎஸ்கேவில பெருசா வாய்ப்பு வழங்கப்படாத சாண்ட்னருக்கு எம்ஐல தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைக்கும்னு நம்புறேன். இவங்க எல்லாரையும் விட முக்கியமான ஒரு பிளேயரை ஒப்பந்தம் செய்து இருக்கிறாங்க எம்ஐ. அவர் தான் greatest bowler ever Arjun Tendulkar. முப்பது லட்சத்துக்கு அவரை ரீடைன் பண்ணி இருக்கிறாங்க எம்ஐ. ஸ்டேடியம்ல மேட்ச் பார்க்கறதுக்கு நாமெல்லாம் காசு கொடுத்து போவோம். ஆனா தலைவனுக்கு அவங்களே லட்சக்கணக்கில் காசு கொடுத்து ஒவ்வொரு சீசனும் பார்க்க வைக்கிறாங்க. Gujarat Titans Jos Buttler, Mohammed Siraj, Gerald Coetzee, Washington சுந்தர்னு நிறைய ஸ்ட்ராங்கான பிளேயர்களை எடுத்திருக்கிறாங்க.
கேகேஆர் டீம் வெங்கடேஷ் ஐயருக்கு இருபத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடியை கொடுத்தாலும் மீதி இருந்த தொகையை வச்சு Angkrish Raghuvanshi, Quinton de Kock, Anrich Nortje போன்ற பிளேயர்களை போட்டி போட்டும் ரஹானே மற்றும் மொயின் அலியை பேஸ் பிரைஸ்லயும் தட்டி தூக்கி இருக்கிறாங்க. என்னடா இருந்த காசுல பாதியை வெங்கடேஷ் ஐயருக்கு காலி பண்றாங்களேன்னு பார்த்தேன். பட் அதிலிருந்து மீண்டு தங்களுக்கு வேண்டிய பிளேயர்களை எடுத்துக்கிட்டாங்க K K R. Lucknow Super Giants Akash Deep, Abdul Samad, David Miller, Shahbaz Ahmed, Aiden Markram, Mitchell Marsh போன்றவரை கைப்பற்றினாங்க. அவங்களும் ரிஷப் பண்ட்டுக்கு இருபத்தி ஏழு கோடி கொடுத்ததால மற்ற பிளேயர்களை பத்து கோடிக்கும் கீழே தான் எடுக்க முடிஞ்சது. நூத்தி பத்து கோடியோட களமிறங்கின பஞ்சாப் கிங்ஸ் மூன்று பிளேயர்களுக்கு அறுபத்தி மூன்று கோடி கிட்ட செலவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாயினிஸ்க்கு வேற பதினோரு கோடி வரைக்கும் போக வேண்டியதா போச்சு. ஆனா லக்கிலி அவங்களுக்கு மேக்ஸ்வெல் வெறும் நான்கு புள்ளி இருபது கோடிக்கே கிடைச்சாரு. அது அவங்களோட ஸ்டீல் பை. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிக விலைக்கு ஒப்பந்தம் செய்த முதல் நான்கு வீரர்களும் பவுலர்கள். ஜோஃப்ரா ஆர்ச்சருக்கு பன்னெண்டு புள்ளி ஐம்பது கோடி, துஷார் தேஷ்பாண்டேவுக்கு ஆறு புள்ளி ஐம்பது கோடி, வனிந்து அசரங்காவுக்கு ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து கோடி, வைபவ் சூரியவன்சின்ற பதிமூணு வயசு பையனுக்கு ஒன்னு புள்ளி பத்து கோடி கொடுத்திருக்கிறாங்க ஆர் ஆர். அவங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் அசட்டா வைபவ் மாற வாய்ப்பு இருக்கு. கடைசியா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இஷான் கிஷனை பதினொன்னு புள்ளி இருபத்தி ஐந்து கோடிக்கும், முகமது ஷமியை பத்து கோடிக்கும், ஹர்ஷல் பட்டேல் எட்டு கோடிக்கும் ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. இந்த ஆக்ஷன்ல என்ன கேட்டா நல்லா பர்ஃபார்ம் பண்ண அணிகள்னு வரிசைப்படுத்தினா D C, M I, C S K, G T, Punjab Kings, R R, S R H, K K R, R C B, L S G. L S G ஆவது ரிஷப் பண்ட்டுக்கு இருபத்தி ஏழு கோடிக்கு போனதால மத்த பிளேயர்களை வாங்க கொஞ்சம் அடி வாங்கினாங்க. ஆனா ஆர்சிபி கிட்ட இருந்து எண்பத்தி மூன்று கோடி பர்ஸ் வேல்யூக்கு இன்னும் நல்ல பிளேயர்களை வாங்கிருக்கலான்றது என்னோட கருத்து. அட்லீஸ்ட் கே எல் ராகுல், மிச்சல் ஸ்டார்க்குலாம் விலையாவது ஏத்தி விட்டுருக்கலாம். அதே போல சிஎஸ்கே, எம்ஐ, கேகேஆர் இப்ப ராஜஸ்தான் ராயல்ஸ்லாம் கூட ஒரு கோர் டீமை மெயின்டைன் பண்றாங்க. ஆனா ஆர்சிபி அப்படி ஒரு கோர் டீமை பில்ட் பண்ண ட்ரை கூட பண்ண மாட்டாங்க. ஆர்சிபி எவ்வளவு ஸ்ட்ராங்கா ஒரு டீமை பில்ட் பண்ணாலும் கப் அடிக்க முடியாம போறதுக்கான காரணமும் அதுதான். ஆர்சிபி அணியால் ஆர்சிபி அதிகமா பலன் அடைஞ்சதை விட இந்த முறை டிசியும் எம்ஐயும் தான் அதிகமா பலன் அடைஞ்சிருக்காங்க. இப்ப இருக்கிற பத்து அணிகள்ல எம்ஐ மற்றும் டிசி இந்த இரண்டு அணிகள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான லைன் அப்னு தோணுது. இந்த ஐபிஎல் ஆக்ஷன்ல வருத்தமான விஷயம் என்னன்னா David Warner, Kane Williamson, Jonny Bairstow, Shardul Thakur, Prithvi Shah பல முக்கியமான பிளேயர்கள் அன்சோல்ட் ஆகியிருக்காங்க. ஷர்துல் தாக்கூருக்கு இரண்டு கோடி பேஸ் பிரைஸால தான் சிஎஸ்கே தயங்கினாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடைசியா அவங்க கிட்ட பேலன்ஸ் இருந்ததே அஞ்சு லட்சம் தான். ஷர்துல் தாக்கூர் இரண்டு கோடிக்கு அவங்க எடுத்திருந்தாங்கன்னா அவங்க பட்ஜெட்ல இன்னும் துண்டு விழுந்திருக்க வாய்ப்பு இருக்கு. டேவிட் வார்னரும் பேஸ்ட்ரோவும் ஒன்னா எஸ்ஆர்ஹெச்க்காக ஓப்பனிங் களமிறங்கி ஆப்போசிட் டீமை மிரட்டி எடுத்த சம்பவம்லாம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. கேன் வில்லியம்சன் மாதிரியான ஒரு தலைமை பண்பு உள்ள வீரர் அன்சோல்டு ஆகிறதும் கஷ்டமான ஒண்ணுதான். இங்க ஓடுற குதிரை மேலதான் பந்தயம் கட்டுவாங்க. அவங்க எத்தனை போட்டியை இதுக்கு முன்னாடி ஜெயிச்சு கொடுத்தாலும் டைம் வந்தா தூக்கி எறியதான் செய்வாங்க. ஐபிஎல்ங்கிற ஒரு கார்பரேட் பிசினஸ்க்குள்ள இதுக்கு மேல நாம என்ன எதிர்பார்க்க முடியும்? ரெய்னா, கெயில், டேவிட் வார்னர், வில்லியம்சன் இந்த லிஸ்ட் முடிய போறதும் இல்ல.
அட போடா, என்னடா வாழ்க்கை.
அவ்வளவுதான் மக்களே வீடியோ. வரும் நாட்கள்ல ஒரு நாளைக்கு இரண்டு அணிகள்னு மொத்த டீம்ஸோட ஸ்குவாட்ஸை பற்றியும் நாம டீட்டெயிலா பேசுவோம். நீங்க இந்த ஆப்ஷன்ல எந்த டீம்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களோ ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் வரிசைப்படுத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. நாம நாளைக்கு மீண்டும் சந்திப்போம்.